சினிமா வாரிசுகள் அடுத்தடுத்து எல்லாம் களமிறங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து பார்த்துருந்தோம், உதயநிதி ஸ்டாலினோடைய மகன் இன்பநிதியும் வந்து நடிக்க இருக்காங்கன்னு, சங்கரோடைய மகனும் வந்து நடிக்கிறாங்கன்னு பார்த்துருந்தோம். அதே போல் சிவாஜியோடைய இன்னொரு பேரனுமே வந்து இப்போது நடிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய சினிமா வாரிசுகள் உள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் இப்போ நமக்கு கிடைச்ச லேட்டஸ்ட் தகவலின்படி நம்ம சங்கரோடைய மகன் வந்து எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்துட்டு ஏஆர் முருகதாஸ் கிட்ட வந்து உதவி இயக்குனராக இப்போ ஏற்கனவே இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அர்ஜித் அவர்கள் ஹீரோவாக அறிமுகமாகும் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்க மமிதா பைஜு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக ஒரு சில தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. அண்ட் இந்த படத்தை அட்லியோடைய உதவி இயக்குனர் சிவா அப்படின்றவங்க தான் இயக்குறாங்களாம். ஃபேஷன் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.